Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இன்றைக்கி வந்து நம்ம Karnataka வில் உள்ள ஆன்மீக சுற்றுலா தலங்களை வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம சென்னையிலேருந்து மங்களூர் வந்துட்டு மங்களூரில் குக்கே சுப்பிரமணிய சுவாமி பார்த்தோம், தர்மசாலா பார்த்தோம். அதுக்கப்புறம் கொல்லூர் மூகாம்பிகை பார்த்துட்டு நைட்டு வந்து முருதீஸ்வரரில் ஸ்டே பண்ணோம். இந்த ஹோட்டலில் தான் வந்து ஸ்டே பண்ணோம். முருதீஸ்வரர் வந்து உலகத்திலே இரண்டாவது பெரிய சிவன் ஆலயம் இல்லையா? இதில் வந்து நிறையா வந்து பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. பக்கத்திலேயே வந்து கடற்கரை ஓரத்தில் அமைஞ்ச கோவில் அப்படிங்கிறதுனால மக்கள் கூட்டம் இங்கே வந்து தினமுமே வந்து அலைமோதுதுங்க. நிறைய தங்குறதுக்கான வசதி வீடு மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி சுற்றிலும் வந்து சாப்பிட்றதுக்கு உணவகமும் வந்து இருக்குது. ஒரு எழுநூறு மீட்டர் தொலைவில் நம்ம வந்து தங்கி இந்த கோவிலை போய் அடைஞ்சோம். ரொம்ப ரொம்ப அழகான கோவில். சிவன் வந்து அவ்வளோ அழகாக கடற்கரையிலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக கண்ணுக்கு வந்து பார்த்திங்கனாக்க பார்க்குற தூரம் எல்லாமே வந்து சிவன் தான் வந்து தெரிஞ்சாது. கிட்டத்தட்ட வந்து நூற்றி இருபத்தி மூணு அடி உயரத்தில் சிவபெருமான் நான்கு கைகளுடன் அமர்ந்த நிலையில் உலகில் இரண்டாவது பெரிய சிவன் சிலையாக வந்து இங்கே வந்து வடிவமைக்கப்பட்டு இருக்கு. கோவில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறுலேருந்து மதியம் ஒரு மணி வரை திறந்திருக்கு. மாலை மூன்று மணியிலிருந்து இரவு எட்டேகால் மணி வரைக்கும் நடை வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலோட பேர் வந்து அருள்மிகு முருடேஸ்வரர் திருக்கோவில். இது வந்து Karnataka வில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த கோபுரத்தில் லிஃப்ட் இருக்குது. இந்த லிஃப்ட்டில் ஏறி அந்த ஃபுல் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியும். அங்கேருந்து சிவனை பார்க்கும்போது இன்னும் அருமையாக கடற்கரையிலேருந்து கடற்கரை கோபுரத்துலேருந்து பார்க்கும்போது கடற்கரை, இந்த சிவன்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. இருபது ரூபா லிஃப்ட்டுக்கு வந்து டிக்கெட் எடுத்து நம்ம வந்து ஏற முடியும். இதுதான் வாசல் வழியாக நம்ம போகிற இடம். அழகாக வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய யானை வந்து நம்மளை வந்து வரவேற்குது. அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு சன்னதியும் அவ்வளோ அழகாக இருக்குது. பெரிய சிவலிங்கம் வந்து இருக்குது உள்ள. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசை வந்து கொள்ளை அடிக்கிற விதமாக வந்து ஒவ்வொரு விஷயமும் அந்த கோவிலில் வந்து இருக்குது. கணபதிக்கு தனி சன்னதி இருக்குது. ஆஞ்சநேயர், நாகர், சுப்பிரமணியர், நவகிரகம், தத்தாத்திரேயர் போ இவங்களுக்கெல்லாம் வந்து தனித்தனி சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. இந்த பெரிய சிவன் அந்த கோவில் உள்ளேருந்து பார்த்தாக்க பெரிய சிவனும் இருக்குது. ராட்சச சிவன் சிலையில் கீழ் மற்றொரு கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அது வந்து தனியாக நம்ம போய் பார்க்கலாம். பெரிய கோ சிவன் வந்து உட்காந்துருக்காரு இல்லையா, அங்கேயும் ஒரு கோவில் இருக்குது. அது வந்து செயற்கையாக பக்கம் வந்து கட்டப்பட்ட கோவில். அதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே குகையெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதையும் நான் வந்து சொல்கிறேன். இங்கு வந்து பார்த்திங்கன்னா சிவபார்வதியை ராமர், சீதா, லக்ஷ்மணர் மற்றும் ஆஞ்சநேயர் பூஜிப்பது போன்று சிலை வடிவம் அமைக்கப்பட்டிருக்கு. சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது.
பயணிகள் வந்து பார்த்திங்கன்னா படகுகளை வந்து கடலுக்கு சுற்றுலாவாகவும் அழைத்து வந்து போனோம். நாங்களும் வந்து அந்த படகுலாம் இருக்குது, நிறைய ஆக்டிவிட்டீஸ் பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளையாடுறதுக்கு நிறையா விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. மக்கள் கூட்டம் அலை மோதிக்கிட்டே இருக்குது. இங்கே வந்து திருமணத்தடை விலகிறதுக்கு, குழந்தை பாக்கியம் பெறத்துக்கு, வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, கல்வியில் மேம்படுறதுக்கு நூற்றி எட்டு கலச அபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. அப்படி வேண்டிக்கிட்டு நூற்றி எட்டு கலச அபிஷேகம் பண்ணாக்கா அத்தனை விஷயமும் கைகூடி வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யம பயம் நீங்கும் சுவாமி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இங்கே வந்து வேண்டினது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டினது நடந்ததுக்கப்புறம் சுவாமிக்கு நைவேத்தியமாக எள், நெய், வெல்லம், பச்சை பயிறு பொடி, ஏலக்காய் சேர்ந்த பச்சை அது வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி பிரசாதம் வந்து இங்கே வந்து ப எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சக்கரை பொங்கல் மாதிரி ஒரு பிரசாதம் வந்து படைக்கிறாங்க. ராகு கேது தோஷம் உள்ளவர்களும் நாகர் சன்னதியில் பா வந்து போ போய் வெத்தலை பூ பாக்கெலாம் வச்சு வேண்டிக்கிட்டு பரிகாரமும் வந்து பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த கோவில் வந்து பார்க்கவே அருமையாக இருக்குது. வந்து லிஃப்ட்டில் வந்து நம்ம போக முடியும். குழந்தைங்களுக்கு வந்து பத்து ரூபா செலுத்தியும் பெரியவங்களுக்கு வந்து இருபது ரூபா செலுத்தியும் போனீங்க அப்படின்னாக்கா அந்த வியூ, அந்த ஜன்னல் தான் இருக்குங்க. நம்ம வந்து ரொம்ப பாதுகாப்பான முறையில் தான் வந்து கட்டியிருக்காங்க. வந்து ஜன்னல் அங்கங்கே வச்சுருக்காங்க. ஜன்னல் வழியாக வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே போய் கண்டிப்பாக எல்லாருமே வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். பார்க்கும்போது தான் வந்து அவ்வளோ அழகாக மனசுக்கு வந்து ரம்மியமாக வந்து இருக்குது. இப்போ லிஃப்ட்டு வந்து போயிட்டே இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பதினெட்டாவது ஃப்ளோர்லேருந்து நம்ம பார்க்குறோம். இதுதான் அந்த ஜன்னல் வழியாக பார்க்கும்போது எப்படி இதுதான் அந்த ஊரே வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து அந்த மருதீஸ்வரர் ஆலயம் இருக்கின்ற ஊர் ஃபுல்லும் கர்நாடகா மாநிலமே அவ்வளோ அழகாக மலை மலை சார்ந்த இடங்கள், வீடுகள், அங்கங்கே படகு நிற்குது பீச் ஓரத்தில், அதெல்லாம் வந்து இந்த பக்கம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிவனும் பீ கடற்கரையும் வந்து அவ்வளோ ரம்மியமாக நமக்கு வந்து காட்சி அளித்தது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை அவ்வளோ அழகாக இருக்குது கடற்கரை. அதுவும் நான் வந்து உங்களுக்காக எடுத்திருக்கேன். ரொம்ப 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 அழகாக வந்து கடற்கரை பாருங்கள். நீலம் பச்சை எல்லாம் கலந்த நிறத்தில் அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துக்கெல்லாம் ஒரு முறையாவது வாழ்க்கையில் நம்ம போகணும். போய் க போய் இறைவனை வந்து தரிசிக்கணும். ரொம்ப நாளாக வந்து போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயம் இன்று வந்து நடந்திருக்கு. சிவன் வந்து மேலேந்து பார்க்கும்போது அவ்வளோ கம்பீரமாக வந்து காட்சி அளிக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி திருமணத்தடை விலகிறதுக்கு, குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, கல்வியில் மேம்படுறதுக்கு நூற்றி எட்டு கலசாபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. பக்தர்கள் குடும்பத்துடன் மண்டபத்தில் அமர வச்சு சர்வதேச பூஜை அப்படின்னு தோஷம் நீக்க பூஜையும் வந்து பண்ணுறாங்க. இந்த பூஜையில் சுவாமிக்கு நைவேத்தியமாக எள், நெய், வெல்லம், பச்சை பயிறு பொடி, ஏலக்காய் சேர்ந்த அந்த பஞ்ச கஜாய பிரசாதம் வந்து நைவேத்தியமாக பண்ணி ராகுகேது தோஷமும் வந்து பண்ணுறாங்க.
இதில் வந்து பார்த்திங்கனாக்க முருடேஸ்வர் சன்னதியில் அணையா விளக்கு அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இதில் வந்து எண்ணெய் ஊற்றி காசு போட்டு பக்தர்கள் தங்கள் முகத்தை வந்து எண்ணெயில் வந்து பார்க்குறாங்க. இப்படி செஞ்சாக்க விருத்தி வந்து உண்டாகும் அப்படின்னு வந்து நல்லது நடக்கும், ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு வந்து நம்புகிறாங்க. அதே மாதிரி இந்த கோவில் இருபது நிலைகளுடன் இரநூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட ராஜகோபுரமாக வந்து இருக்குது. இரண்டு அடி உயரத்தில் மூலவர் முருடேஸ்வரர் அருள்பாலிக்கிறாரு. கோயில் பின்புறம் நூற்றி இருபத்தி மூணு அடி உயரத்தில் சிவபெருமான் நான்கு கைகளுடன் அமர்ந்த நிலையில் சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது உலகத்தில் இரண்டாவது பெரிய சிவன் ஆலயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து எதிரில் ராட்சச நந்தியும் வந்து இருக்குது. நேபாளத்தில் நூற்றி நாற்பத்தி மூணு அடி உயரத்தில் கைலாஷ்நாத் மகாதேவர் தான் வந்து உலகிலேயே மிகப்பெரிய சிவன். இது வந்து இரண்டாவது சிவன். ராவணன் கணபதி இடம் லிங்கத்தை வந்து வழங்குறது, சித்தர்கள் வந்து தலக்காட்சி, கைலாயத்தில் வந்து சிவன் கீதா உபதேசம், சூரிய பகவான் சிலைகளும் இங்கே வந்து அந்த குகையில் வந்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம அந்த ராட்சச லிங்கம் இருக்கு இல்லையா, அதுக்கான இடத்துக்கு வந்து வந்தாச்சு. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு குகை இருக்குது. அதில் வந்து பத்து ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு போனோம் அப்படின்னா அந்த குகையும் வந்து பார்க்கலாம். புராண கதைகள்லாம் இருக்குது. பிராணலிங்கம் ஒன்றை லங்கைக்கு வந்து கொண்டு செல்ல கைலை மலையில் ராவணன் தவம் இருந்தாராம். அதை கண்டு அதை வந்து அந்த லிங்கத்தை வந்து கொண்டு போனாக்க தேவர்கள் வந்து செயலிழப்பார்கள் அப்படிங்கிறதுனால நாரதர் இந்திரனிடத்துல வந்து போய் முறையிட்டிருக்காரு. இந்திரன் இதை பற்றி சிவனிடம் வந்து முறையிட அதற்குள்ள ராவணன் வந்து அந்த லிங்கத்தை சிவனிடம் வந்து பெற்று விடுகிறாரு. ராவணா இந்த லிங்கத்தை வந்து தரையில் வைக்கக்கூடாது, வைத்தால் எடுக்க முடியாது, நேராக லங்கைக்கு தான் கொண்டு போகணும் அப்படின்னு வந்து நிபந்தனை வந்து விதிக்கிறாரு. ஆனால் லிங்கத்தை கைப்பற்ற விஷ்ணு முடிவு செய்ய முடிவும் வந்து பண்ணியிருக்காரு. ராவணன் சந்தியாவதனம் மாலை நேர வழிபாடு வந்து பண்ணணும் இல்லையா, அதனால் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அதை கண்டிப்பாக வந்து ஒரு மா ஒவ்வொரு நாளும் அந்த சந்தியா சந்தியாவதனம் வந்து கண்டிப்பாக வந்து மாலை நேரத்தில் வந்து வழிபாடு பண்ணாமல் ஒரு நாள் கூட இருக்க மாட்டாராம் அவர். அதை பயன்படுத்தி நம்ம எப்படியாவது அந்த லிங்கத்தை அபகரிச்சிடணும் அப்படின்னு எல்லாரும் திட்டமிடுறாங்க. ராவணன் வந்து லங்கைக்கு சென்று சேர்வதற்குள்ள தன் சக்கரத்தை வந்து பூமிக்கும் வானத்திற்கும் இடையில வந்து நிறுத்தினார். இதையடுத்து இருள் வந்து கவ்வியது. அந்த இருளை வந்து மாலை நேரம் என அப்படின்னு நம்பி சந்தியாவதனம் செய்ய முடிவு செஞ்ச ராவணன் இதனிடையே விநாயகர் அங்கு பிரம்மச்சாரியாக வேடத்தில் வந்து வந்தார். அவரிடம் அந்த லிங்கத்தை வந்து கையில் வச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தான் சந்தியாவதனம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வைக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாரு. லிங்கத்தோட பாரம் தாங்க முடியாமல் மூன்று முறை வந்து அழைப்பேன், நீ நீர் வந்து வர வரல அப்படின்னாக்கா லிங்கத்தை வந்து கீழே வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு விநாயகர். ராவணன் சந்தியாவதனம் செஞ்சு கொண்டிருந்தாங்க. தேவர்கள் மூன்று உலகங்களிலும் பாரத்தை வந்து பிராணலிங்கம் மீது வந்து செலுத்துறாரு. பாரம் தாங்க முடியாத கணபதி மூன்று முறை ராவணனை வந்து அழைச்சிருக்காரு. ராவணன் வந்து வராததுனால லிங்கத்தை வந்து கீழே வச்சுட்டாரு. ஆத்திரமடைந்த ராவணன் கணபதிக்கு தலையில ஓங்கி வந்து குற்றாராம். கீழே வைக்கப்பட்டுள்ள லிங்கத்துல இருபது கைகளாலும் எடுக்க முயன்றாரு. அவன் தூக்கிய வேகத்துல நான்கு துண்டுகளா அந்த லிங்கம் வந்து விழுது.
நான்கு இடங்களில் விழுந்தது. அதில் ஒரு இடம்தான் இந்த முருடேஸ்வரர் வந்து இந்த சிவாலயமாக வந்து இருக்குது அப்படின்னு இந்த புராண கதையை வந்து அழகாக இதை மாதிரி சிலை வடிவத்தில் அந்த குகை ஃபுல்லுமே வந்து வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக காட்சி, அவ்வளோ தத்ரூபமாக சிலைகள்லாம் பார்க்க பார்க்க கண் கொள்ளா காட்சியாக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. அந்த நான் சொன்ன புராண கதை அத்தனையுமே அவ்வளோ அழகாக தத்ரூபமாக வந்து சிலைகள் வந்து வடிவமைச்சு அழகாக வந்து பராமரிக்கிறாங்க. அங்கே போய் யாரும் தொடக்கூடாது, உள்ளே போகக்கூடாது, வெளிலேருந்தே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் எவ்வளோ அழகாக தவம் இருந்திருக்காரு, சிவன் வந்து எப்படி காட்சிகள் கொடுக்குறாரு, அந்த சிவலிங்கத்தை எப்படி கொடுக்குறாரு, விநாயகர் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு சிலை வடிவமும் பார்த்தீங்கன்னாக்க அவ்வளோ அழகழகாக வந்து பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அத்தனை பேரும் பார்க்கக்கூடிய ஒரு இடம் இந்த முருடீஸ்வரர் ஆலயம். வாழ்நாளில் ஒரு முறையாவது போகணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் போகணும். சிவன் கோவிலில் பார்க்கக்கூடிய ஒரு கோவில் வந்து இது. விநாயகர் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எவ்வளோ அழகாக வந்து காட்சியளிக்கிறாங்க. நூற்றி இருபத்தி மூணு அடி உயரத்தில் சிவபெருமான் நான்கு கைகளுடன் அமர்ந்த நிலையில் உலகில் இரண்டாவது பெரிய சிவனாக வந்து இங்கே இருக்குது. அந்த வி விநாயகர் வந்து பிரம்மச்சாரியாக வராரு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப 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 அழகாக தத்ரூபமாக காட்சியளிக்கிறாங்க. இந்த குகையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வெளில வந்து திருப்பி வந்து கடற்கரையிலேருந்து சிவனை வந்து பார்த்து ரசித்தோம். நிறைய போட்டிங் இருந்தது, நிறைய மக்கள் விளையாடுறதுக்கு இடம் நிறையா இருக்குது. நிறையா அந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் வந்து அந்த பீச்சில் வந்து பண்ணுறாங்க. அந்த அலையல்ல போ நடக்கிற மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி பெரிய பெரிய பால்லாம் மாதிரி க வச்சு அதில் குழந்தைங்க வந்து பூந்து விளையாடுறாங்க. அதே மாதிரி குதிரை சவாரி வந்து இந்த பீச்சில் இருக்குது. போட் வந்து போகுது, படகு சவாரியும் போய் மக்கள்லாம் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரு ப ஒரு கடவுளையும் தரிசித்து ஒரு மக்கள் வந்து பொழுதுபோக்கான இடமாவும் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ரம்மியமாக திருப்தியாக வந்து அமைஞ்சிருக்கு. வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.